நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசினர் பாலிடெக்னிக் கல்லூரியில் அரிமா சங்கம், அரசு மருத்துவமனை தர்மபுரி, பென்னாகரம் குருதி வங்கி மற்றும் கல்லூரியில் நாட்டு நல பணித்திட்டம் ஆகியவை இணைந்து இரத்த தான முகாம் நடத்தினர். இம்முகாமிற்கு கல்லூரி முதல்வர் செல்வராணி தலைமை வகித்தார். முகாமிற்கு பாலக்கோடு அரிமா சங்க தலைவர் சி கேசவராஜ், பாலக்கோடு அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் பாலசுப்ரமணியம், கல்லூரியின் துணை முதல்வர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஊரக நலப் பணிகள் மற்றும் சுகாதார இணை இயக்குநர் மருத்துவர் சாந்தி அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து மாணவர்களிடையே இரத்த தானம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் தருமபுரி பென்னாகரம் இரத்த வங்கி மருத்துவர்கள் கனியா, அருண் பிரசாத், முத்துசாமி, முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கல்லூரியை சேர்ந்த மாணவர்கள், விரிவுரையாளர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் என எண்பத்தி ஐந்து தன்னார்வலர்கள் இரத்த தானம் வழங்கினர். இதில் அரிமா சங்க செயலாளர்கள் கிரிதர், சக்திவேல், முத்து, ராஜமணி மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாட்டு நல பணித்திட்ட அலுவலர்கள் முருகன் மற்றும் சந்தோஷ்குமார் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக முனியப்பன்.